சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் போராட்டங்கள் முடியும் நேரம் வந்துவிட்டது. போராடி போராடி உன் வாழ்க்கையை வெறுத்து இன்று உன் மனமும் உடலும் தளர்ந்து போகும் அளவு உன் வாழ்க்கையை நீ வெறுத்து விட்டாய் அல்லவா? அது இன்றோடு முடிவடைந்து விட்டது. உனக்கான நல்ல நேரங்கள் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. உன் கஷ்ட காலமும் உன் கண்ணீர் விட்ட நேரமும் இன்று காணாமல் போய்விடும். நல்ல நேரத்திற்காகத்தானே காத்திருந்தாய். அந்த நல்ல நேரம் வந்துவிட்டது என்று என் கர்மவினை தீருமோ என்று தானே காலங்களை கலங்கிக் கொண்டிருந்தாய். இன்று கர்மவினையும் தீர்ந்து விட்டது. என் விதி இப்பொழுது நல்ல நேரத்திற்கு மாறும் என்று தானே ஏங்கிக் கொண்டிருந்தாய். இதோ இப்பொழுது உன் விதி மாறிவிட்டது. உன் வாழ்க்கை தலைக்கீழாக மாறப்போகிறது. என் குழந்தை எண்ணிய வாழ்க்கையும் என் குழந்தை ஏங்கிய வாழ்க்கையும் உன் மனதில் நீ இப்படி இருந்தால் நான் மகிழ்ச்சியாக இருப்பேன் என்று எந்த நிலையும் நினைத்து நீ என்னிடம் ஏங்கி கேட்டாயோ அந்த நிலை உன்னிடம் வரப்போகிறது. நீ இழந்த அனைத்தையும் பெறப்போகிறாய். நீ இப்பொழுது சிக்கிக்கொண்டு இருக்கும் பிரச்சனைகளில் இருந்து மீண்டு வருவாய். கடன் தொல்லைகள் இருந்து மீண்டு வருவாய். உனக்கு என்ன தேவை என்பதை நான் பார்த்து பார்த்து செய்யப் போகிறேன். மன வருத்தத்தில் இருக்கும் என் குழந்தையை மீட்டு சந்தோஷத்தில் விடப்போகிறேன். இனி உன் வாழ்க்கை நீ நினைத்த மாதிரி இருக்கப் போகிறது. என் குழந்தைக்கு நீ நினைத்த வாழ்க்கையும் நீ நினைத்த சந்தோஷமான நிகழ்வுகளும் அனைத்தும் உன்னிடம் வந்து சேரப்போகிறது. இவருடன் இருந்தால் என் மனம் பூரிப்படையும் என்று நீ சொன்னாயல்லவா? அதே போல அவரையே உனக்கு நான் உன் கரங்களில் ஒப்படைக்கப் போகிறேன். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையின் திருப்பங்களை நீ என்னிடத்தபடி நான் செய்யப் போகிறேன். மனதளவில் கூட நீ நினைக்காத இடத்திற்கு நீ செல்லப் போகிறாய். உனக்கு வேண்டாதவர்களும் உன்னை உதறிச் சென்றவர்களும் உன்னை நாடி வந்து அவர்களை அறிமுகம் செய்து கொள்ளும் அளவு நீ அவர்கள் முன் இருக்கப் போகிறாய். இந்த வேலையை நான் யாரிடமும் ஒப்படைத்து இருக்கிறேன் என்று தெரியுமா? உன் வாழ்க்கையை சீராக்கி உன் துணையை உன்னுடன் கொண்டு வந்து சேர்க்கும் நபர் யார் என்று தெரியுமா? அது உன் விதிதான். உன் கர்மவினை முழுவதுமாக குறைந்து உன் விதி உனக்கு நல்லதாக, உனக்கு சிநேகிதனாக மாறி முதலில் உன் துணையை உன்னிடம் சேர்த்துவிட்டு அதன் பிறகு அனைத்து நல்லதையும் உனக்காக செய்யப் போகிறது. சாயப்பா வாக்கு என்றும் பொய்க்காது. இது நான் கொடுக்கும் சத்திய வாக்கு. இது நிச்சயமாக நடந்தே தீரும். அவநம்பிக்கையோடு எதிர்மறையான எண்ணத்தோடு இருக்காது. நான் சொல்வதை கேட்டுவிட்டு என் நாமத்தை ஜபித்து கொண்டே இரு. நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி.